Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். ஹாப்பியா அப்செட்டா, இதுதாங்க இன்னைக்கு நாம எடுத்திருக்கிற கண்டென்ட் டாபிக். இப்படி எது வேணாலும் வச்சுக்கலாங்க. ஏன்னா முக்கிய கட்சிகள்ல இப்படியான விஷயம்தான் ஓடிக்கொண்டிருக்கு. ஒரு பக்கம் மோடி 3.0 புதிய அமைச்சரவை, அதுல நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடு ரெண்டு பேரும் ஹாப்பியா இருக்காங்களா இல்ல சில பல வருத்தங்கள் இருக்கா? இன்னொரு பக்கம் கனிமொழி அவங்களுக்கு முக்கியமான ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்குங்க. இதற்கு பின்னணியில ஸ்டாலின் போட்டிருக்கிற 3 முக்கியமான கணக்கு இருக்குங்க. அப்புறம் இங்க தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னா தமிழிசை வெர்சஸ் அண்ணாமலை ஒரு பனிப்போர் ஓடிக்கொண்டிருக்கு. என்ன நடந்துகிட்டு இருக்கு பாஜகக்குள்ளார? குறிப்பா தமிழ்நாட்டில் பாஜக ஸ்கோர் செய்ததா இல்ல சறுக்கியதா? இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சி த Elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். பாஜக 3.0 புதிய அமைச்சரவை, நிதிஷ் சந்திரபாபுவை சோதித்து விட்டாரா மோடி? கடந்த ஞாயிற்றுக்கிழமை மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார் திரு நரேந்திர மோடி. 71 பேர் கொண்ட அமைச்சரவை பட்டியலும் வெளியிடப்பட்டது. இதுல 33 புதுமுகங்களுக்கு இந்த முறை இடம் கொடுக்கப்பட்டிருக்குங்க. இது மட்டும் இல்லாம 7 பெண்கள் அமைச்சரவையிலையும் இடம் பிடிச்சிருக்காங்க. சரி, இந்த அமைச்சரவையுடைய சிறப்பம்சங்கள் பின்னணிகள்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி அமைச்சரவையில முக்கியமான துறைகள் யார் யார் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத டக்கு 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 டக்குன்னு படிச்சிருவோம். பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய கையில பார்த்தோம்னா பணியாளர்கள், பொதுமக்கள் குறைகள் மற்றும் ஓய்வூதியங்கள் அமைச்சகம், அணுசக்தி துறை, அப்புறம் விண்வெளி துறை கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து திரு ராஜ்நாத் சிங் அவருக்கு பாதுகாப்புத்துறை, திரு அமித்ஷா உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை, முன்பிருந்த உள்துறை தான் ராஜ்நாத் சிங்க்கும் அதே துறை தான். அப்புறம் திரு நிதின் கட்கரி அவருக்கு சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை, அப்புறம் திரு JP Nadda சுகாதாரம், குடும்ப நலம் மற்றும் உரத்துறை. JP Nadda பாஜகவுடைய தேசிய தலைவராகவும் இருக்காரு. ஆனா இந்த முறை அமைச்சரவையிலையும் மறுபடியும் இடம் பிடிச்சிருக்காரு. நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதித்துறை, திரு ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை. இந்த பட்டியல் அப்படியே பெருசா போகுது. திரு பியூஷ் கோயல் அவருக்கு வர்த்தகம் மற்றும் தொழில்துறை கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து இணை அமைச்சர்ல முக்கியமானவரை பார்ப்போம். நம்முடைய திரு எல் முருகன் அவருக்கு வந்துட்டு தகவல் ஒளிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரத்துறை கொடுக்கப்பட்டிருக்குங்க. பெரிய லிஸ்ட். இதுல திரு நிதிஷ்குமார், திரு சந்திரபாபு ரெண்டு பேருக்குமே அமைச்சரவையில தலா 2 இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்குங்க. அந்த துறைகள் என்ன அப்படின்னு டக்குன்னு பார்த்துடலாம். தெலுங்கு தேசம் பார்ட்டி அவங்களுக்கு கிஞ்சரப்பு திரு ராம்மோகன் அவருக்கு வந்து விமான போக்குவரத்து துறை கேபினெட் அமைச்சகம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அக்கட்சியை சார்ந்த பெம்மாசனி சந்திரசேகர் அவர்களுக்கு ஊரக மேம்பாட்டு அமைச்சகம் மற்றும் இந்திய தொலை தொடர்பு துறை இணையமைச்சர் ஒதுக்கப்பட்டிருக்குங்க. இன்னொரு பக்கம் திரு நிதிஷ்குமாருடைய ஐக்கிய ஜனதா தளம் இருக்கு இல்லையா, திரு ராஜீவ் ரஞ்சன் சிங்குக்கு கேபினெட் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு அமைச்சரவை.
பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகம் மற்றும் மீன்வளம், கால்நடை மற்றும் பால்வளத்துறை ஒதுக்கப்பட்டிருக்கு. முக்கியமானதுதான். அதே கட்சியை சார்ந்த திரு ராம்நாத் தாக்கூருக்கு இணையமைச்சர் பதவி வந்து விவசாயத்துறை ஒதுக்கப்பட்டிருக்கு. சரி, ரெண்டு தரப்புமே அதிக அமைச்சர் பதவியை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்களே அப்படின்லாம் ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? என்னன்னா, பாஜகவை பொறுத்த வரைக்கும் முக்கியமான துறைகளை கூட்டணி கட்சிகளுக்கும் ஒதுக்கிவிடக் கூடாது அப்படிங்கிறதுலயும் மிக தெளிவாக இருந்தது பாஜக. அந்த வகையில தான் பாதுகாப்புத்துறை, உள்துறை உள்ளிட்ட பல்வேறு முக்கியமான துறைகளையும் பாஜக தன்வசம் வைத்துக் கொண்டது. எதிர்பார்த்திருந்தாங்க நிதிஷ், சந்திரபாபு அவங்களுடைய டீம். ஆனாலும் அவர்களுக்கு அது வழங்கப்படவில்லை. இன்னொரு பக்கம் சபாநாயகர் பதவியை இரண்டு பேருமே குறி வச்சிருந்தாங்க. ஏன் அப்படின்னா, கட்சியில பிளவு ஏற்படுத்துவது, ஆட்சி கவிழ்ப்புகள் உள்ளிட்ட கடந்த கால வரலாறுலாம் இருக்கு இல்லையா, பாஜக சார்ந்த அந்த வரலாறுலாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் தற்போதும் கண்ணு முன்னாடி வந்து போகும் இல்லையா? அதனால இவை எல்லாவற்றையும் தவிர்க்கும் வகையில ஒரு கடிவாளம் போடக்கூடிய வகையில அந்த முக்கியமான சபாநாயகர் பதவி தங்களுக்கு வேண்டும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருந்தது. தகுதி நீக்கம் செய்வது, சஸ்பெண்ட் செய்வது உள்ளிட்ட பல்வேறு அதிகாரங்களும் அவர்களுக்கு இருக்கு. ஸோ அந்த அதிகாரம் மிக்க ஒரு பொறுப்பை எடுத்துக்கிட்டா பல்வேறு பலன்கள் இருக்கு அப்படின்னு எதிர்பார்த்திருந்தாங்க. அதனாலேயே அப்படியான பொறுப்புகளை அந்த கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கவில்லை பாஜக. சந்திரபாபு அவரை பொறுத்த வரைக்கும் மாநிலத்துக்குள்ளார இருக்கக்கூடிய அரசியல், அங்க அவருக்கு சில நெருக்கடிகள் இருக்கு, அதெல்லாம் கடந்துதான் இப்ப முதலமைச்சர் ஆகியிருக்காரு. இருந்தாலும் அவருக்கு பாஜகவுடைய உதவி தற்போது தேவை. நிதிஷை பொறுத்த வரைக்கும் கூட இந்தியா கூட்டணியோடு அவர் நெருங்குவதற்கான வாய்ப்புகள் தற்போது குறைவா இருக்கு. பாஜகவுடைய தேவை அவருக்கும் இருக்கு. மூன்றாவது முறையாகவும் ஆட்சி பொறுப்புக்கு பாஜக வந்திருக்கிறதால பாஜக கூட்டணியின் மூலமாக நிறைய விஷயங்களை சாதித்துக் கொள்ள முடியும் அப்படிங்கிற கணக்கு ரெண்டு பேருக்குமே இருக்கிறதால பாஜக கொடுத்த துறைகளை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஆனாலும் உள்ளூர முக்கியமான துறைகள் கொடுக்கப்படல அப்படிங்கிற அந்த வேதனை இரண்டு கட்சியினருக்குமே நிறைய இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க முடிகிறது அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். இன்னொரு பக்கம் கூட்டணி கட்சிகள்கிட்ட இருந்து சில பல அதிருப்திகளும் பாஜக கூட்டணியில வெளிப்பட்டு கொண்டிருக்குங்க. முக்கியமாக திரு அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சியிலையும் கேட்ட துறைகள் கிடைக்கல அப்படின்னு அதிருப்தி வெளிப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் சிவசேனை கட்சி இந்த தேர்தலில் 7 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கு. இருந்தாலும் அமைச்சரவையில ஒரே ஒரு இணையமைச்சர் பதவி மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சிவசேனை பார்ட்டி திரு ஏக்நாத் ஷிண்டே அவருடைய பார்ட்டியும் அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்குங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தான் காங்கிரஸ் இந்தியா கூட்டணி கட்சியினர் பாத்தீங்களா, இப்பதான் கேம் சூடு பிடிக்க தொடங்கியிருக்கு, அதிருப்தியெல்லாம் வெளிப்பட ஆரம்பிச்சிருக்கு. போக போக பாருங்க, இந்த ஆட்சிக்கான ஆயுள் நீண்ட காலம் கிடையாது அப்படின்னு காங்கிரஸ் கட்சியினர் தெரிவித்துக் கொண்டிருக்காங்க. ரேஸில் முந்திய Kanimozhi, upset TR Baalu, Stalin போட்ட கணக்கு. மக்களவை, மாநிலங்களவை இரண்டு அவைகளுக்கும் சேர்த்து திமுகவுடைய நாடாளுமன்ற குழு தலைவராக திருமதி கனிமொழி நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு திமுக தலைமை அறிவிச்சிருக்கு. மேலும் திமுகவுடைய நாடாளுமன்ற குழு நிர்வாகிகளுடைய லிஸ்டையும் அவங்க வெளியிட்டிருக்காங்க.
என்னங்க இது புதுசா இருக்க இரண்டு அவைகளுக்கும் தலைவர் அப்படின்னு கேள்வியை முன் வச்சா, ஆமாங்க இதை ஒட்டி உள்ளுக்குள்ளார ஹாப்பி அப்செட் சமாச்சாரங்களே அரங்கேறி இருக்கு அப்படிங்கிறாங்க அறிவாலயத்து சீனியர்கள். என்னன்னா ஜூன் 8ஆம் தேதி திமுகவுடைய எம்பிக்கள் கூட்டம் வந்துட்டு அரங்கேறினது. ஏற்கனவே மக்களவை குழு தலைவராக திரு TR Balu அவரும் இருக்காரு இல்லையா? சோ இந்த முறையும் அது சம்பந்தமான ஆலோசனைகள்லாம் போனது. யாருங்க வந்துட்டு குழு தலைவராக நம்ம நியமிக்கலாம் அப்படின்னு தலைமை கேட்கவும் சொல்லி வச்ச மாதிரி அங்க வந்திருந்த எம்பிக்கள்லாம் எழுந்து பேர்லாம் குறிப்பிட்டு சொல்ல, ஆனா புதுசா ஒருத்தர் வந்துட்டு நியமிச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ரீதியில எம்பிக்கெல்லாம் சொல்லிட்டாங்க. என்னப்பா ஏற்கனவே நாம் அங்க இருந்திருக்கோம், நம்மளை வந்துட்டு சொல்லலையே அப்படிங்கிற வருத்தம் வந்து TR Balu அவங்களுடைய தரப்புக்கும் ஏற்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாம தூத்துக்குடியில மிகப்பெரிய மார்ஜின்ல அமோகமான வெற்றியை பெற்று இருக்காங்க. இன்னொரு பக்கம் எதிர்த்து போட்டியிட்டவர்களை டெபாசிட் இழக்க வச்சிருக்காங்க, ஒரு தன்னுடைய செல்வாக்கையும் நிரூபிச்சிருக்காங்க. சோ கனிமொழி அவர்களுக்கு இந்த பதவி வந்து கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பும் அந்த பக்கத்திலையும் இருந்ததுங்க. இன்னொரு பக்கமோ ஏங்க நாடாளுமன்றத்துல நான் நீண்ட அனுபவம் கொண்டவன், என்னை வந்துட்டு மக்களவை குழு தலைவராக நியமிக்காம போனா கட்சியில வந்துட்டு பொருளாளர் அப்படின்னு இருக்கிறதுக்கும் பெருசா மதிப்புலாம் போயிடும், எம்பியா இருக்கிறதுக்கும் மதிப்புலாம் போயிடும், நான் பேசாம ரெண்டு பதவியுமே வந்து ராஜினாமா தாங்க செய்யணும் அப்படிங்கிற ரீதியில TR பாலுவுடைய தரப்பினர் தலைமைக்கும் வேதனைகளை பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில தான் காங்கிரஸ் கட்சியில மக்களவை மாநிலங்களவை ரெண்டுக்குமே தனித்தனி நிர்வாகிகள் இருந்தாலும் இரண்டையும் ஒருங்கிணைத்து நாடாளுமன்ற கட்சி தலைவராக திருமதி சோனியா காந்தி அவங்க இருக்காங்க இல்லையா? அதே போல திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியிலையும் இரண்டு அவைகளுக்கும் தனித்தனி நிர்வாகிகள் இருந்தாலும் இரண்டையும் ஒருங்கிணைத்து நாடாளுமன்ற திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தலைவராக மம்தா பானர்ஜி அவர்கள் இருக்காங்க இல்லையா? சோ அதே பாணியை இங்க நாமளும் கடைபிடிக்கலாம் அப்படின்னு சில சீனியர்களும் தலைமைக்கு எடுத்துரைத்தாங்க. அந்த வகையில தான் இரண்டு அவைகளுக்கும் சேர்த்து கனிமொழி அவர்கள் இந்த முறை குழு தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இது ஒரு முக்கியமான பதவி. எந்த அளவுக்குன்னா யூனியன் கவர்மெண்ட்ல நாடாளுமன்ற விவகாரங்களில் கூட்டப்படுகின்ற அனைத்து கட்சி கூட்டங்களுக்கும் அடுத்து இந்தியா கூட்டணி கட்சியுடைய கூட்டங்களுக்கும் கனிமொழி அவர்கள் திமுகவுடைய பிரதிநிதியாக போவாங்க. அவர்களை தவிர்க்க முடியாது. இது மிக மிக முக்கியமான ஒன்று. இரண்டாவது, இப்படியான கூட்டங்கள்ல கொள்கை ரீதியாகவும் முக்கியமான முடிவுகளை கட்சியுடைய வாய்ஸை வந்துட்டு அழுத்தமாகவும் முன்வைக்க வாய்ப்புகள் இருக்கு. கனிமொழி அந்த இடத்துக்கு போனாங்கன்னா மிக காத்திரமாகவும் சரியாகவும் தன்னுடைய பார்வைகளை முன்வைப்பாங்க. இது கட்சியுடைய எதிர்காலத்துக்கும் உதவிகரமாக இருக்கும், மாநிலத்துக்கும் பல்வேறு சிறப்புகளை கொண்டு வருவதற்கும் வாய்ப்பாக இருக்கும். மூன்றாவதாக, முக்கியமான பொறுப்புகளை கொடுப்பதன் மூலமாக டெல்லி அரசியல்லையே கூடுதல் கவனத்தை கனிமொழி அவர்கள் செலுத்த வேண்டி வரும். இங்க உள்ளூர் அரசியல், உள்நாட்டு அரசியல், தமிழ்நாட்டு அரசியல் பக்கம் பெரிதா கவனம் செலுத்த முடியாது அப்படின்னு இந்த உள் அரசியல் கணக்கும் இருக்கு. இதுதான் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவருடைய தரப்புடைய மூன்று முக்கியமான கணக்குகளாகவும் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு இந்த பின்னணிகளையும் நம்ம கிட்ட தட்டி விடுறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய அதே அதே சீனியர் தலைவர்கள். இது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் கடந்த 5 ஆண்டுகளாக இந்த பொறுப்புல இருந்தும் பெரிய அளவுல கட்சிக்கான வளர்ச்சியை டெல்லியிலிருந்து கட்சிக்கான வளர்ச்சி சார்ந்த விஷயங்களை TR Balu கொண்டு வரல. இப்ப கனிமொழி அவர்கள் இந்த 2 அவைகளுக்கும் சேர்த்து ஒரு புதிய பொறுப்புக்கு அவங்க வந்திருப்பதால டெல்லியில் இருந்து அங்க இருக்கக்கூடிய செல்வாக்கானவர்கள் மூலமாக கட்சிக்கான வளர்ச்சி சார்ந்த விஷயங்கள் கூடுதலாக இங்க வரும். இது ஒரு பாசிட்டிவான விஷயமும் இருக்கு அப்படிங்கிறாங்க அதே அதே தலைவர்கள். அதே நேரத்துல TR Balu அவர் சீனியரு, அவரை டோட்டலா அப்செட் ஆக்கிடக்கூடாது அப்படிங்கிறதால தான் புதிதாக இப்படி ஒரு பொறுப்பை உருவாக்கி கனிமொழி அவங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்காங்க. அதே நேரத்தில் TR Balu அவருடைய பொறுப்பு, அந்த பழைய பொறுப்பும் அப்படியே நீடிச்சிட்டு இருக்கு. ஆனாலும் அது ஒரு கௌரவ தலைவர் போன்ற போஸ்டிங் தாங்க அப்படிங்கிறாங்க கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞரணி சார்ந்த முக்கியமான நிர்வாகிகள். சீனியர்களுடன் பனிப்போர், 11 தொகுதிகளில் டெபாசிட் காலி, தமிழ்நாட்டில் பாஜக ஸ்கோர் செய்ததா சறுக்கியதா? அண்ணாமலை பேச்சு மட்டும்தானா? தமிழ்நாட்டில் பாஜக இந்த முறை ஸ்கோர் செய்தார்களா சறுக்கினார்களா? இப்படி ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு இல்லையா? என்னங்க இப்படி கேட்டுட்டீங்க? உண்மையிலேயே நாங்க ஸ்கோர் செஞ்சிருக்கங்க, சாதிச்சிருக்கங்க, நோட்டாவுடன் போட்டி போடும் பாஜக அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பாஜக மூன்றாவது மெகா ஒரு கூட்டணியை அமைச்சு பல இடங்கள்ல அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இருக்காங்க. கிட்டத்தட்ட 18.24 விழுக்காடு 18.24% வாக்குகளை பெற்றிருக்கோம். பாஜக மட்டுமே தனித்து இந்த முறை 11.24% வாக்குகளையும் பெற்றிருக்கோம். அது மட்டும் இல்லாம தாமரை சின்னத்துல 25 தொகுதிகள் போட்டிட்டோம்னா 10 இடங்கள்ல இரண்டாவது இடம் பிடிச்சிருக்கோம், 14 இடங்கள்ல மூன்றாவது இடமும் பிடிச்சிருக்கோம். எங்களுடைய அண்ணாமலை ஜி கோவையில இரண்டாவது இடம் பிடிச்சிருக்காரு. டஃப் ஃபைட் கொடுத்தாரு திமுகவுக்கு, அவங்களே வந்துட்டு அலறிட்டாங்க. இங்க எங்க திருநெல்வேலியில பார்த்தோம்னா எங்களுடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் அவரும் இரண்டாவது இடம் பிடிச்சாரு. இப்படி பல இடங்கள்லயும் ஆளும் திமுகவுக்கு நாங்க டஃப் ஃபைட் கொடுத்திருக்கோம். இதெல்லாமே எங்களுடைய அண்ணாமலை ஜியுடைய சாதனை தாங்க அப்படிங்கிறாங்க அவருடைய அதி தீவிரமான ஆதரவாளர்கள். அதே நேரத்துல திரு அண்ணாமலை அவர்களுடைய டீம் பெருசாலாம் சாதிக்க கிடையாதுங்க. இந்த முறை பாஜக அதிக வாக்குகளை பெற்றிருக்கு கூட்டணி. எப்படி கூட்டணியால பாமக வலிமையான கட்சி கூட்டணியில இருக்காங்க. அதுக்கப்புறம் அமமுக திரு டிடிவி தினகரன், இன்னொரு பக்கம் திரு ஓ பன்னீர்செல்வம் முன்னாள் முதலமைச்சர், அவரு வலிமையா கூட்டணியில இருக்காரு. சோ இவர்களுடைய வாக்குகள் எல்லாமே பாஜகவுக்கு இந்த முறை பதிவாகி இருக்கு. ஆனா இந்த கட்சிகளுக்கு பாஜகவுடைய வாக்குகள் பதிவாகல. அதனால பாமக, அமமுக பலரும் வந்துட்டு பலகீனப்பட்டு போனாங்க. இன்னொரு பக்கம் அவங்க வாக்குகள் மூலமாக பாஜக பலம் பெற்று விட்டது. ரெண்டாவது 2014ஆம் ஆண்டு இதே போல பாஜக மெகா கூட்டணியை முன்னெடுத்தாங்க. அப்பவும் இதே போல கணிசமான வாக்குகளை பாஜக பெற்றது. அந்த நேரத்துல 2 தொகுதிகளை பாஜக கைப்பற்றியது தமிழ்நாட்டுல, தருமபுரியும் கன்னியாகுமரியும். அடுத்து 2019 பாஜக அதிமுக கூட்டணியில இருந்தாங்க. அந்த நேரத்திலும் திமுகவை எதிர்த்து ஒரு இடத்தில் தேனியில் கூட்டணி வெற்றி பெற்றது.
2024 மெகா கூட்டணி அப்படின்னு வந்து அண்ணாமலை முன்னெடுத்தாரு. என்ன நடந்துச்சு? ஒரு தொகுதியை கூட பாஜக இந்த முறை வெற்றி பெறல. அப்புறம் என்னங்க அவருடைய சாதனைன்னு இதை சொல்றது? இதெல்லாம் சாதனை கிடையாதுங்க, ரோதனை தாங்க. பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகியிருக்கு, நல்லதுதான். ஆனா தேர்தல் நேரத்துல வெற்றிகள் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு ஒரு வலிமையான கூட்டணி அதிமுக கூட்டணியோட இடம் பிடிச்சிருந்தா நிச்சயமாக ஒரு 10 தொகுதிகளில் கூட்டணி வெற்றி அடைஞ்சிருக்க முடியும். அது தேசிய அளவுல ஆட்சி பொறுப்புக்கு இன்னும் உதவிகரமாக பாஜகவுக்கு இருக்கும். ஏன் அதிமுக பிரிஞ்சதுக்கு கூட காரணம் என்ன? இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு தலைவர்கள் என்ன சொன்னாங்க? அண்ணாமலை அவருடைய பேச்சு சரியில்லை, அவரை மாத்துங்க அப்படின்னு தான் கோரிக்கை வச்சிட்டு இருந்தாங்க. இவரால தான் கூட்டணி முறிஞ்சது. அதனால இங்க தமிழ்நாட்டுல வெற்றி கணக்கை தொடங்க முடியல. ஏற்கனவே வெற்றி பெற்ற இடங்களையும் தோற்றுதான் இருக்கும். இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். தன்னை வளர்த்து கொள்வதற்காகவே இப்படி வெற்றி கணக்கு இல்லாம பார்த்துக்கிட்டாரோ என்னவோ அண்ணாமலை அப்படின்னு பொறிஞ்சி தள்ளுறாங்க கமலாலயத்திலேயே இருக்கக்கூடிய அவருக்கு எதிரான அணியினர். இதெல்லாம் உறுதிப்படுத்துற மாதிரி தான் உட்கட்சிக்குள்ளாரையும் பல்வேறு பூசல்கள் வெளிப்பட்டு கொண்டிருக்குங்க. பல சீனியர்கள் அண்ணாமலை அவர்கள் மீது கடும் அதிருப்தியிலையும் இருந்துட்டு இருக்காங்க. முன்னாள் கவர்னர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க கூட சமீபத்துல பேட்டிகள்ல பெயர் குறிப்பிட்டு பேச கிடையாது, ஆனாலும் நான் மாநில தலைவராக இருந்தப்ப குற்ற பின்னணியில இருந்தவங்களை கட்சியில சேர்ப்பதற்கு தடை விதிச்சேன், கட்சியில சேர வருபவர்களுக்கும் பல்வேறு கட்டுப்பாடுகளையும் நான் அப்ப வந்து விதிச்சேன். ஆனா இப்ப பார்த்தோம்னா பல்வேறு மாவட்டங்கள்ல குற்ற பின்னணி கொண்டவர்கள் சிலர் நிர்வாகிகளாக இருப்பது பெரும் கவலை கொடுக்குது அப்படின்னு பேசியிருக்காங்க. அடுத்து உருவகேலி சம்பந்தமாக பேசுறப்ப திமுகவினர் தன்னை உருவகேலி செய்யறாங்க அப்படின்னு கண்டிச்சிருக்காங்க. அதே நேரத்துல உட்கட்சிக்குள்ளாரையும் சில இணையதள வாசிகள் உருவகேலியை செய்யறாங்க, அவங்களுக்கு நான் எச்சரிக்கை கொடுக்கிறேன் அப்படின்னு கடுமை காட்டி பேசியிருந்தாங்க தமிழிசை சவுந்தரராஜன். இவை எல்லாமே அண்ணாமலை அவர்களுடைய ஆதரவாளர்களை டார்கெட் செஞ்சுதான் அவங்க பேசியிருக்காங்க அப்படிங்கிறாங்க அவங்களுடைய அதி தீவிரமான ஆதரவாளர்கள். இன்னொரு பக்கமோ பாஜகவில் முக்கியமானவரான திரு கல்யாணராமன் அவரும் அண்ணாமலை மீது புகார் பட்டியலை வாசித்தபடி இருக்காருங்க. ஆனா அண்ணாமலையுடைய அதி தீவிரமான ஆதரவாளர்களோ இந்த அளவுக்கு பெர்சன்டேஜ் எடுத்திருக்கு, அதை நீங்க புரிஞ்சுக்கணும். 2026 சட்டமன்ற தேர்தலில் இதே வலிமையோடு பயணிச்சா நிச்சயமாக திமுகவுக்கு கடும் டஃப் கொடுக்க முடியும். இந்த 2 ஆண்டுகளும் பாஜகவுக்கு வளர்ச்சிக்கான ஒரு ஆண்டா நாங்க முன்னெடுக்க போறோம். அடி கட்டமைப்பு ரீதியாகவும் நிறைய இடத்துல பாஜக செல்வாக்க செலுத்தி இருக்கு. சோ இதை பாசிட்டிவா தான் பார்க்கணும். பெரிய கட்சியோட கூட்டணியில இருந்திருந்தா அவங்களுக்கு தான் அது நன்மை கொடுத்திருக்கும், பாஜகவுடைய வளர்ச்சிக்கு அது நன்மை கொடுத்திருக்காது. தமிழ்நாட்டில் எதிர்காலத்தில் ஆட்சிக்கு வரணும். சோ அந்த திட்டமிடலோட தான் பயணத்தை தொடர்கிறார் அண்ணாமலை. இதை பார்த்து பொறாமைப்பட்டு தான் சிலர் வந்துட்டு குறைய சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்க பதிலடியை கொடுத்துட்டு இருக்காங்க. இதற்கு தான் அண்ணாமலையுடைய ஹேட்டர்ஸ் உட்கட்சியிலே இருக்கிறவங்க ஏங்க வளர்ச்சியில போயிட்டு இருக்கா, 11 தொகுதிகளில் இந்த தேர்தலில் டெபாசிட் காலிங்க பாஜகவுக்கு. அவருடைய சொந்த மாவட்டமான கரூரிலேயே கட்சி வேட்பாளர் திரு செந்தில்நாதன் டெபாசிட் இழந்திருக்காரு.
அப்ப சொந்த மாவட்டத்துல அவரு செல்வாக்கா இல்லையா அண்ணாமலை, இல்ல ஒழுங்கா வேலை செய்யலையா? தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? 25% மேல வாக்குகளை பெறுவோம், நிறைய வெற்றிகளை பெறுவோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா நடந்தது என்னவோ வேற. ஏதாவது வாய்க்கு வந்ததை பேசுறது, அடிச்சு விடுறது தான் அண்ணாமலை அவருடைய வேலையாவே இருக்கு அப்படின்னு விடாம விமர்சன கணைகளை தொடுத்த வண்ணம் இருக்காங்க அவருடைய எதிர்கோஷ்டியினர். ஸோ இவை எல்லாமே அங்க டெல்லி தலைமை வரைக்கும் போயிருக்கு. இதெல்லாம் வச்சுதான் இங்க தமிழ்நாடு தலைவர் மாற்றப்படுகிறார், மாற்றப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் தகவல்களும் பரவியது. ஏங்க, நாங்களே வந்துட்டு கூட்டணியோடு இணைஞ்சு இந்த ஆட்சிக்கு வந்திருக்கோம், எப்படி நம்முடைய கொள்கைகள் எல்லாவற்றையும் சட்டங்களாக கொண்டு வர்றது அப்படின்னு அந்த யோசனையில இருந்துகிட்டு இருந்தா இங்க தமிழ்நாட்டுல இப்படியா அடிச்சுக்கிறது அப்படின்னு டெல்லியில இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள்லாம் கொஞ்சம் கூடுதல் கொதிப்போட தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்துல ஜூவில அட்டைப்பட கட்டுரையாக பஞ்சர் பாஜக அப்படின்னு பதிவு செஞ்சிருந்தோம் இல்லையா, அப்படியாகத்தான் தமிழ்நாட்டுல பாஜக நிலைமையை ஆக்கி இருக்காங்க அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. எதிரில் இருக்கக்கூடிய எதிரியை விட கூடவே பயணிக்கிற எதிரியால தான் ஆபத்து அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? எதிரியை சரியா கணிக்கணுங்க, சும்மா ஒரு நினைவூட்டல். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
Vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.